சேலத்து சிங்கம் என மார்தட்டிக் கொள்ளும் edappadipalaniswami ஏன் சேலத்தில் நிற்கவில்லை என AMMK பொதுச் செயலாளர் ttv dhinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் எம்ஜிஆரின் சின்னம் நம்பியார் கைக்கு போய்விட்டது போல துரோகத்தின் மூலம் eps கட்சியை அபகரித்து வைத்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சொல்லுவாங்கல்ல, ரெட்டை இலையை கொண்டு வருபவர்கள் போலிகள், அவர்கள் துரோகத்தினால் அந்த கட்சியை நீங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் உடைய சின்னம் பி எஸ் வீரப்பாட்டையோ நம்பியார்ட்டையோ இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதே மாதிரிதான் நீங்க பழனிசாமி துரோக கும்பல்கிட்ட இருக்கு. அதை மீட்டெடுத்து அம்மாவின் உண்மையான தொண்டர் கையில கொடுக்கதான் நானும் ஓபிஎஸ் கூட்டணி வச்சிருக்கோம். இன்னைக்கு தைரியமா போய் அவரு ராமநாதபுரத்துல நிக்கிறார். இங்க நான் நிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த தொகுதியை கொடுத்துட்டு அவரு ராமநாதபுரத்துல போய் தைரியமா நிக்கிறார். ஏன் பழனிசாமிக்கு தைரியம் இருந்தா சேலத்து சிங்கம் தானே, சேலத்துல நிக்க வேண்டியது தானே? யாரு நிக்கிற பயம், அவங்க நிக்கிறத நம்மள ஓட்ட பிரிக்கிறதுக்கு. அதற்காகத்தான் சொல்கிறேன், ரெட்டலையை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்களிடம் கொடுப்பதற்கு. இப்ப சில பேர் அங்க ரெட்டையில இருக்கு அப்படின்னு ஏமாத்திட்டு திரியுறாங்க. அதெல்லாம் இல்ல, அது இன்னைக்கு பலவீனமாயிட்டு ரெட்டையில இன்னைக்கு படுக்கையில இருக்கு. அதை மீட்டெடுத்து ஆக்சிஜன் கொடுத்து அம்மாவின் தொண்டர் கையில ஒப்படைக்கிறதுக்காகத்தான் நானும் ஓபிஎஸ் சேர்ந்திருக்கோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.